Welcome to flavourful time. இன்றைக்கி சாஃப்டான டேஸ்டியான ஈஸியாகவும் செய்யக்கூடிய ஒரு அப்பம் தாங்க செய்ய போகிறோம். இந்த அப்பம் வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம கையால் இப்படி பண்ணி பார்க்கும்போது எவ்வளோ ஸ்பாஞ்சு மாதிரி இருக்குன்ட்டு. இது நார்மலாக நம்ம வந்து பச்சரிசி மட்டும் போட்டு அப்பம் செய்வோங்க. இதே அவல் போட்டு அப்பம் செஞ்சுருக்கேங்க. சட்னி, குருமா இதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இது எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாங்க. அதுக்கு தேங்காய் ஒரு அரை மூடி, பச்சரிசி, அவல், இது மூணு தாங்க முக்கியமாக தேவை. இதை மூணையும் எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு பச்சரிசியை ஒரு பவுலில் போட்டு ஒரு கப்பு எடுத்துருக்காங்க. இதோட ஒரு டீஸ்பூன் மட்டும் வெந்தயங்க. இது ரெண்டும் போட்டு நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணியில் ஊற வச்சுக்கலாங்க. இப்போ கழுவி நான் எடுத்து வந்துட்டேன். இது ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் ஊறட்டுங்க. நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதோட அவல் ஒரு அரை கப்பு எடுத்திருக்கேன். அந்த அரை கப்பு அவலை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் ஊற வச்சுருக்கேங்க. நிறைய தண்ணி ஊற்றி ஊற வைக்க வேண்டாம். அந்த அவல் முழுகிற அளவுக்கு இருந்தால் போ போதுங்க. பாருங்கள், தண்ணியே அதில் இல்லை. இப்போ நம்ம எல்லாம் சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். இதோட நமக்கு ஒரு கப்பு தேங்காய், துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போது மிக்சி ஜாரில் தண்ணி நிறைய ஊற்ற வேண்டாங்க. அரிசியை மட்டும் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு அரிசி, அப்புறமா அவல், தேங்காய் மூணையும் போட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாங்க. அரைச்சிட்டு பார்த்துக்கிட்டு திரும்ப கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சிக்கலாங்க. ரொம்ப திக்காக இருந்ததுன்னா நம்ம திரும்ப கூட தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றிருக்கேன். இதை நல்லா மைய அரைச்சிக்கலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள், நான் கையால் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா மசித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் கிரைண்டரில் கூட அரைச்சிக்கலாங்க. நிறையா போடுறதுனா. நான் கொஞ்சமாக போட்டதுனால மிக்சியிலேயே போட்டு எடுத்து வந்துக்கிட்டேன். ஒரு பவுலில் மாற்றிக்கிட்டு மிக்சி ஜாரை தண்ணி ஊற்றி கொஞ்சம் அதை வாஷ் பண்ணி அந்த தண்ணியை மட்டும் ஊற்றிக்கலாங்க. நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம ஒரு எயிட் ஹவர்ஸ்க்கு கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. எந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதுங்க. இதை விட தண்ணியாகவும் வேண்டாம், கெட்டியமாகவும் வேண்டாம். ஒரு எயிட் ஹவர்ஸ் அப்படியே நம்ம மூடி போட்டு வச்சிடலாங்க. எட்டு மணி நேரத்துக்கு அப்புறமா பார்க்குறேங்க. நான் நைட்டு அரைச்சி வச்சேங்க. இப்போ காலையில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
நம்ம நைட்டு கிண்டி வைக்கும்போது உப்பு போடலை, இப்போ தாங்க உப்பு போடுறேன். நைட்டே உப்பு போட்டோன்னாக்கா நிறையா புளிப்பு வந்துருன்ட்டு தாங்க உப்பு போடலை. இப்போ போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம அப்பம் ஊற்ற ஆரம்பிக்கலாம். தோசைக்கல்ல வச்சுட்டு மிதமான தீயில வச்சுக்கிட்டு ஒரு ஒன்றரை குழிக்கரண்டி அளவுக்கு ஊற்றிட்டு, ரொம்ப பெருசாக இழுக்க வேண்டாம், மொத்தமாகவே ஊற்றிட்டு இப்போது லேசாக எண்ணெய் மட்டும் மேலாப்பில் ஊற்றிட்டு மூடி வச்சு ஒரு பக்கம் மட்டும் வேக விட்டு எடுத்துடலாங்க. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு. இப்போ இன்னொரு இதையும் ஊற்றிக்கலாங்க. அடுத்த அப்பமும் ஊற்றிக்கலாங்க. நான் செஞ்ச இந்த அவலப்பம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Flavourful time subscribe பண்ணுங்கள். Thank you.